ஒரு மனிதன் சொல்லுறார், எனக்கு குர்ஆன் ஹதீஸ் போன்று வாழ முடியாது என்று மனோ இச்சையின் பிரகாரம் தான் நான் வாழ்வேன் என்று ஒரு மனிதன் சொல்வார் என்று சொன்னா, அவர் போகக்கூடிய குப்பை வெறுமனே லேசான ஒரு இடம் கிடையாது. குர்ஆன் சொல்லுது, குர்ஆன் எச்சரிக்கிறது, அவர் போகக்கூடிய இடம் சுட்டெரிக்கக்கூடிய நரகமாக இருக்கும் என்பதாக குர்ஆன் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்கள், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வே சொல்லுறான், மனிதா, அலம் நஜ்அல் லஹு ஐனைன், உனக்கு ரெண்டு கண்ணை நான் தரலையா? வலிசானும் வஷஃபத்தைன், உனக்கு ரெண்டு உதட நான் தரலையா? இந்த கண்ணை அல்லாஹ், இந்த செவிய, இந்த நாவ, இந்த உடல் உறுப்பை தந்து அல்லாஹ் இந்த உடல் உறுப்பு ஒரு மனிதன் எவ்வாறு யூஸ் பண்ணணும் என்பதையும் குர்ஆனில் அழகாக நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறான். உடல் உறுப்புல இருக்கக்கூடிய விலை மதிக்க முடியாத ஒரு உறுப்பு தான், உடல் உறுப்புல இருக்கக்கூடிய உறுப்பிலே ஆகவும் மிக கண்ணியமான ஒரு உறுப்பு தான் இந்த ரெண்டு கண்ணும். அல்லாஹ் குர்ஆன்ல அநேகமான இடங்கள்ல இந்த கண்ணை பத்தி சொல்லியிருக்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களை மிக கவனமாக கேளுங்க. முக்கியமான ஒரு விஷயம், ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஏன் இந்த கண்ணை பத்தி குர்ஆன்ல சொல்லணும்? அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான், மனிதா, இந்த கண்ணை கொண்டு அஃபலா யன்துரூன இலல் இப்லி கைஃப குலிகத், நான் ஒட்டகத்தை எப்படி படைச்சிருக்கின்றேன் என்பதை நீ பார்க்க கூடாதா? ஒட்டகத்தில் இருக்கக்கூடிய அட்டாட்சிகளை நீ ஆராய்ச்சி செய்யக்கூடாதா? வஇல ஸமாஇ கைஃப ருஃபிஅத், இந்த வானத்தை நான் எப்படி உயர்த்திருக்கின்றேன் என்பதை நீ பார்க்க கூடாதா? வஇலல் ஜிபாலி கைஃப நுசிபத், நான் இந்த பூமி ஆடாமல் இருப்பதற்காக மலைகளை முளைகளாக நட்டி வைத்திருக்கிறேன், அந்த மலைகளை நீ பார்க்க கூடாதா? அன்புக்குரிய சகோதரர்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இந்த கண்ணை எப்படி யூஸ் பண்ணணும் என்பதை நமக்கு சொல்லி தாரான். இந்த கண்ணை அல்லாஹ் தந்தது வெறுமனே பாவம் செய்வதற்காக வேண்டி அல்ல, நாங்க நினைச்ச மாதிரி யூஸ் பண்ணுவதற்காக வேண்டி அல்ல, ரப்புல் ஆலமீன் அல்லாஹுடைய குதிரத்துகளை விளங்குவதற்காக. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்கள்ல இந்த கண்ணை பத்தி சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி வச்ச இந்த குர்ஆனை பற்றி மனிதர்கள் தெளிவாக உண்மையாக விளங்கிக் கொள்வார்கள் என்று சொன்னா, நரகம் என்றா என்ன, கியாமத் என்றா என்ன, பாவம் செய்தா என்ன தண்டனை கிடைக்கும், நன்மை செய்தா என்ன கூலி கிடைக்கும் என்ற ஹக்க மனிதர்கள் விளங்கிக் கொள்வார்கள் என்று சொன்னா, தஃபீது மினத் தம், இந்த கண்ணால கண்ணீர் வடிப்பார்கள். ரப்பு கிட்ட துஆ கேட்பார்கள், யகூலூன ரப்பனா யா அல்லாஹ் ஆமன்னா, இந்த வேதம் உண்மைதான் என்று ஈமான் கொள்றோம் யா அல்லாஹ், ஃபக்துபுனா மஅஷ் ஷாஹிதீன், இந்த வேதம் உண்மை என்று யாரெல்லாம் ஈமான் கொண்டார்களோ அவர்களோட எங்களையும் எழுதிடு யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடம் துஆ கேட்பார்கள்.
அன்புக்குரிய சகோதரர்களே, ஆனா இதற்கு மாற்றமாக தந்த அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய நிஅமத்தான இந்த கண்ண ஒரு மனிதன், அது வாலிபராக இருக்கலாம், வயோதிபராக இருக்கலாம், சிறியவராக இருக்கலாம், பெரியவராக இருக்கலாம், ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இந்த கண்ணை அல்லாஹ்வுக்கு மாற்றமான முறையில் யூஸ் பண்ணுவார் என்று சொன்னா, இவர்களை குர்ஆன் எப்படி ஒப்பீடு செய்து என்று சொன்னா, وَلَقَدْ ذَرَأْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِنَ الْجِنِّ وَالْإِنسِ, மனிதர்களையும் ஜின்களையும் பெரிய ஒரு கூட்டத்தை அல்லாஹ் நரகத்துக்காக தயார் செய்து வைத்திருக்கிறான். காரணம் என்ன? லஹும் குலூபுல் லா யஃப்கஹூன பிஹா, அவர்களுக்கு உள்ளம் இருக்குது, ஆனா நல்லதை சிந்திக்க மாட்டாங்க. வலஹும் அயுன், அவர்களுக்கு கண் இருக்குது, லா யுப்சிரூன பிஹா, நல்லதை பார்க்க மாட்டார்கள். வலஹும் ஆதான், அவர்களுக்கு காது இருக்கிறதே, லா யஸ்மஊன பிஹா, நல்லதை கேட்க மாட்டார்கள். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? உலாஇக கல் அன்ஆம், அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, இவர்கள் கால்நடைகளை போன்று, மிருகங்களை போன்று, ஆடு மாடு ஒட்டகத்தை போன்று என்று சொன்ன அல்லாஹ் சொல்றான், இல்லை, அதை விடவும் கேவலமானவர்கள் என்பதாக குர்ஆனில் அல்லாஹ் சொல்லிக் கொண்டிருக்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் இந்த கண்ணை அல்லாஹ் விரும்பக்கூடிய முறையில் யூஸ் பண்ணல என்று சொன்னா, இந்த கண்ணாலே அல்லாஹ்வுக்கு முன்னால் ஒரு நாள் கியாமத்தில மஹ்ஷர்ல நின்று கொண்டு சொல்லுவாரே, ரப்பனா அப்சர்னா வஸமிஅனா ஃபர்ஜிஅனா நஅமல் சாலிஹன் இன்னா மூகினூன். தலையை குனிச்சு கொண்டு சொல்லுவார், யா அல்லாஹ் பார்த்துட்டன், யா அல்லாஹ் கேட்டுட்டன், யா அல்லாஹ் ஃபர்ஜிஅனா, என்ன உலகத்துக்கு அனுப்பிடு யா அல்லாஹ், தாங்க முடியாது. ஒன்பது கோடியே முப்பது லட்சத்துக்கு மேலால் இருக்கக்கூடிய சூரியன் தலைக்கு மேலால் நிற்கும், தாங்க முடியாம சொல்லுவார், யா அல்லாஹ் இந்த உலகத்துக்கு அனுப்பு, நான் உண்மையான ஈமான்தாரியாக வாரன். ஆனா நடக்குமா? நடக்காத ஒரு விடயம். ஆனா அன்புக்குரிய சகோதரர்களே, உலகத்துல யோசிச்சு பார்ப்போம். ஒரு மனிதன் இந்த கண்ணால் ஒரு அந்நிய பெண்ணை பார்க்கிறாரு, ஹராமான காட்சியை பார்க்கிறாரு. அவர் நினைக்கிறாரு, ஏன் பக்கத்துல தாயும் இல்ல, தந்தையும் இல்ல, நண்பர்களும் இல்ல, ஏன் கடையில பஸ்ஸும் இல்ல, ஒரு ஒரு கஸ்டமர் வாராரு, இவர் என்ன செய்யறாரு? அந்த கண்ணால பெண்ணை பார்த்து ரசிக்கிறாரு, ஒரு அந்நிய பெண்ணை பார்க்கிறாரு. அதை நேரடியாக பார்க்கலாம், அது அல்லது ஒரு நியூஸ் பேப்பர்ல பார்க்கலாம், இல்லது ஒரு டிராமால பார்க்கலாம். ஆனா இவர் நினைக்கிறாரு யாருமே காணல. ஆனா படைச்ச ரப்பு சொல்லுறான், என்ன மறந்துட்டியா? யஅலமு காயினத்தல் அயுன், ஓண்ட கண் செய்யக்கூடிய துரோகத்தை, ஓண்ட கண் செய்யக்கூடிய அந்த அநியாயத்தை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஓமா துக்ஃபி சுதூர், அதனால ஏற்படக்கூடிய ரியாக்ஷன் உன் உள்ளத்துல என்ன ஏற்படுவது அதை நான் விளங்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதாக குர்ஆனில் அல்லாஹ் சொல்லிக் கொண்டிருக்கிறான்.
அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உதாரணமாக இந்த மாத்திரையில இருக்கக்கூடிய இந்த மஹல்லாவாசிகள் புத்தளத்துக்கு போனா என்ன செய்வாங்க? நீர் எடுத்து அருந்தினா சொல்லுவாங்க, இந்த நீர்ல உப்பு கக்கியது, குடிக்க முடியாது. ஒரு சாப்பாடு வந்திருக்குது, சாப்பிட்டு பாக்குறாங்க, இதுல இதுல உப்பில்லை, எனக்கு சாப்பிட முடியாது. அதே போல சில மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க, நாங்க தக்பீர் கட்டுறோம், ஆனா தொழ முடியாது, தொழுவையில இன்பம் இல்ல. குர்ஆன் எடுத்து ஓதுறோம், ஆனா குர்ஆன் ஓத ஆசையா இருக்குது, ஆனா ஒரு வெறுப்பு ஏற்படுவது உள்ளத்துல. அல்லாஹ்வோட ரசூல் சொன்னாங்க, யாரு கண்ண அல்லாஹ்வும் அல்லாஹ்வோட ரசூல் சொன்னது பிரகாரம் பாவிக்க மாட்டார்களோ அவர்களுடைய உள்ளத்துல இருந்து அல்லாஹ் ஈமானுடைய ருசியை புடுங்கி எடுத்துடுவான். ஆனா யாரு அல்லாஹ் அல்லாஹ் விரும்பக்கூடிய முறையில் அந்த கண்ணை யூஸ் பண்ணுவார்களோ ஈமானுடைய ருசியை கொடுக்காம அல்லாஹ் அவரை கபருக்கு அனுப்ப மாட்டான். நிச்சயமாக தக்பீர் கட்டுவாரே, சஹாபாக்கள் சுவனத்தை கண்டது போல இவரும் காணுவாரே. குஷூ உது என்று சொல்றது வெறுமனே தக்பீரை கட்டி அவர் நடுங்கிக் கொண்டு நிற்பது மாத்திரம் கிடையாது. அவர் தக்பீரை கட்டினா அல்லாஹ்வுடைய யாபகம் உள்ளத்துல வரணும், அந்த நரகத்துடைய பயம் உள்ளத்துல வரணும். எப்ப வரும்? இந்த கண்ணை அவர் சரியாக பாவித்தார் என்று சொன்னார். அன்புக்குரிய சகோதரர்களே, குர்ஆன் சொல்லுது முஃமின்களை பார்த்து, ஓ முஃமினே, ஒரு ஒரு அந்நிய பெண் உங்களை முன்னோக்கி வாரா, குல்லில் முஃமினீன யகுத்து மின் அப்சாரிஹிம், உங்களோட பார்வையை நீங்க தாழ்த்திடுங்க, நீங்க அந்த அந்நிய பெண்ணை பார்க்க வானம், ஹராமான காட்சிகளை பார்க்க வானம். ஒரு அந்நிய பெண் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு வாலிபர் வாராரு, அந்த முஃமினான பெண்களை பார்த்து குர்ஆன் பயான் செய்து, வகுல்லில் முஃமினாத்தி யகுதுல்ன மின் அப்சாரிஹின்ன, ஏ முஃமினான பெண்களே, உங்களோட பார்வையை அந்த அந்நிய ஆணை பார்ப்பதை விட்டும் தவிர்த்துக் கொள்ளுங்க. இன்றைக்கு இந்த உலகத்தில் நடக்குதா? அன்புக்குரிய சகோதரர்களே, குர்ஆனுடைய ஆயத்துகள் இன்றைக்கு சுப்ஹானல்லாஹ் பூமிக்கு கீழால் புதைக்கப்பட்டு கொண்டிருக்குது. இதை சொன்னா கேட்கிறாங்க, இது நவீன உலகம், இந்த காலத்தில் இப்படி வாழ முடியுமா? இது டெக்னாலஜி முன்னேறி இருக்கக்கூடிய காலம், இந்த காலத்தில் எங்களுக்கு இப்படி வாழ முடியுமா? இது சோசலிசமா பரவக்கூடிய ஒரு காலகட்டம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. குர்ஆன் சொல்லுது, இல்ல, நீங்க கண்ணை சரியாக பார்க்காட்டி சில வேளை உங்களோட ஈமான் இல்லாம மரணிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உண்டாகிடும். இமாம் ஷிஹாபுதீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு ஒரு கிதாப் இருக்குது, அல் முஸ்தத்ரஃப் ஃபீ குல்லி ஃபன்னின் முஸ்தத்ரஃப். அதில் ஒரு ஆச்சரியமான சம்பவத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். பக்தாத் நகரில் பெரிய ஒரு முக்கியமான இமாம் தான் இமாம் அபு அப்துல்லா அந்துலூசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. பெரிய ஒரு மகான், சுமார் முப்பதாயிரம் ஹதீஸ்களை மரணம் செய்திருந்தாரு. அவர்களுக்கு பன்னெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள். அது மாத்திரம் கிடையாது, ஹாஃபிலுல் குர்ஆன், குர்ஆனை மரணம் செய்திருந்தாரு.
ஆனா அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு நாள் எல்லாரும் செய்து ஒரு பிரயாணம் மேற்கொள்றாங்க, ஒரு ஊருக்கு போறாங்க. போகக்கூடிய சந்தர்ப்பத்துல தொழுகையுடைய நேரம் வருவது. இமாம் அவர்கள் கேட்கிறாங்க, எனக்கு உது செய்யணும், நீர் எங்க கிடைக்கும் என்று. அங்கிருந்த ஊர் மனிதன் ஒரு ஆள் சொல்லுறாரு, அங்க ஒரு ஆறு இருக்குது, அந்த ஆற்றுல போய் உங்களால உது செய்ய முடியும். சுபஹானல்லாஹ். இமாம் அவர்கள் வாரார்கள். வந்து பார்த்தா ஒரு அழகான பெண் குளிச்சு கொண்டிருக்கிறா. குர்ஆனுடைய ஆயத் அவருக்கு யாபகம் வரல. அந்த பெண்ணை கண்ணால பார்த்துட்டாரு. சுபஹானல்லாஹ். அதே இடத்துல உட்கார்ந்துட்டாரு. மாணவர்கள் சொல்றாங்க, இமாம் நீங்க எந்த இடத்துல இருக்கவானோம், இது மோசமான ஒரு இடம், அந்நிய பெண்கள் இருக்கக்கூடிய இடம், வாங்க நாங்க போவோம். அவர் சொன்னாரு, என்னால முடியாது, நான் இந்த பெண்ணை நிகா செய்யணும், இந்த பெண்ணை நான் திருமணம் செய்யணும். அன்புக்குரிய சகோதரர்களே, மாணவர்கள் கெஞ்சினார்கள், கதறினார்கள். ஆனா இமாம் அவர்கள் அந்த இடத்தை விட்டு அவர்கள் அசையவே இல்லை. மாணவர்கள் போய்விட்டார்கள் அந்த இடத்திலிருந்து. சுமார் ஒரு வருஷத்துக்கு பின்னால் மீண்டும் மாணவர்கள் இமாம் ஷிபிலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் இமாம் ஜுனேதே பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் மீண்டும் அந்த ஊருக்கு வாராங்க. ஒரு ஆட்டேடையன கண்டத்தோட கேட்கிறாங்க, இந்த இடத்துல ஒரு வருஷத்துக்கு முன்னால ஒரு இமாம் இருந்தாரே, இப்படி ஒரு கிஸ்ஸா, இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, அந்த இமாம் எங்க இருக்கிறாரு? அவர்கள் சொன்னார்கள், ஒரு காட்டு பகுதியை காட்டி சொன்னார்கள், அங்கு இமாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரே. அன்புக்குரிய சகோதரர்கள், அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய குர்ஆன் ஆயத்துகள் இருக்குதே, இது சாதாரணமான ஆயத்துகள் கிடையாது. அல்லாஹ் சொன்னா சொன்னது தான், யாரும் எதிர்த்து கேட்க முடியாது. ஏன் அல்லாஹ் இப்படி சொல்லியிருக்கிறான்? அன்புக்குரிய சகோதரர்களே, இப்ப போறாங்க இமாம சந்திக்கிறதுக்கு. சுபஹானல்லாஹ், ஜுப்பால கருப்பு பட்டி அணிந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த அசாவை எடுத்துக்கொண்டு மக்களுக்கு மத்தியில அல்லாஹ் ரசூலை பத்தி பேசினார்களோ, அல்லாஹ் ரசூலை பத்தி எச்சரித்தார்களோ, அந்த அசாவால பன்றிகளை மேய்ச்சி கொண்டிருக்கிறாரு. எந்த மிருகத்தை அல்லாஹ் ஹராமாக்கினானோ அந்த மிருகத்தை அவருடைய கையில் இருக்கக்கூடிய அசாவால யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறாரு. காரணம் என்ன? எந்த பெண்களை பார்க்க கூடாது என்று அல்லாஹ் சொன்னானோ அந்த பார்வையால, அந்த கண்ணால அன்னைய பெண்ணை பார்த்தாரு. சுபஹானல்லாஹ், ஈமான் அவரை விட்டு போய்விட்டது. மாணவர்கள் ஆச்சரியமாக கேட்டார்கள், இமாம் உங்களுக்கு முப்பது ஆயிரம் ஹதீஸ்கள் மரணமாக இருக்கிறது, எத்தனை ஹதீஸ் உங்களுக்கு மரணமாக இருக்கிறது? சொன்னார்கள் மாணவர்களை பார்த்து, எனக்கு வெறுமனே ஒரே ஒரு ஹதீஸ் தான் மரணமாக இருக்கிறது. எத்தனை குர்ஆன் ஆயத்து உங்களுக்கு யாபகம் இருக்கிறது? சொன்னார்கள், எனக்கு ரெண்டே ரெண்டு குர்ஆன் ஆயத்தான் யாபகம் இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். மாணவர்கள் கேட்டார்கள், என்ன ஆயத்து? சொன்னார்கள், வமை யதபத்தலில் குஃப்ர பில் ஈமான் ஃபகத் ضل சவாஅ ஸபீல் என்ற ஆயத்தும், வமை யுஹ்னில்லாஹ் ஃபமா லஹு மின் முக்ரிம், அல்லாஹ் யாரையாவது கேவலப்படுத்தினா யாரால முடியும் கண்ணியப்படுத்த?
அப்ப கேட்ட அவங்களுக்கு என்ன ஹதீஸ் மரணமாக இருக்கிறது? இமாம் அவர்கள் சொன்னார்கள், மம் பத்தல தீனஹு ஃபக்துலு, யாரு தீனை விட்டு போவார்களோ அவர்களை கொலை செய்யும்படி நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த ஹதீஸ் தான் எனக்கு மரணமாக இருக்கிறது என்று சொன்னார்கள். மாணவர்கள் இஸ்திக்ஃபார் செய்ய சொன்னார்கள், தௌபா செய்தார்கள், அழுதார்கள், அல்லாஹ்விடம் கெஞ்சினார்கள், மீண்டும் கலிமாவை சொல்லி இஸ்லாத்துக்குள்ள வந்து விட்டார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்ணால் பார்க்கக்கூடிய பார்வை இருக்கிறே, அது ஒரு தீய பார்வையாக ஆகிவிடும் என்று சொன்னா எங்கட ஈமானுடைய ருசி எங்களை விட்டு போய்விடும். குர்ஆன் நம்மை பார்த்து பயான் செய்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ் எல்லாரையும் மன்னிக்கோணும். பேசக்கூடிய என்ன கேட்கக்கூடிய எங்க உங்களை எல்லாரையும் அல்லாஹ் மன்னிக்கோணும். ஏன்னு சொன்னா இன்றைக்கு கண்ணை சரியாக பாதுகாத்துக் கொள்ள முடியாத ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வெளியரங்கினா பாவத்துடைய சூழல். ஆனா அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆன் ஜினாவை பத்தி சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஒரு மனிதன் ஒரு பெண்ணோட தூங்கினா மட்டும் ஜினா என்று சொல்லல. இன்றைக்கு எல்லாரும் நினைச்சிட்டாங்க ஒரு அந்நிய பெண்ணோட, இன்றைக்கு அது அந்நிய பெண் என்றா கூட யாரென்று தெரியாம வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. எல்லாரும் நினைச்சிட்டாங்க அந்நிய பெண் என்று சொன்னா பௌத்த பெண், கிறிஸ்தவ பெண், இந்து மத பெண்கள் மாத்திரம் தான் அந்நிய பெண்கள். இல்லை சகோதரர்களே, குர்ஆன் சொல்லுது, உங்களோட சாட்சியுடைய மகளா, உங்களோட மாமாவுடைய மகளா, பெரியப்பாவுடைய மகளா, இவர்களும் அந்நிய பெண் தான். உங்களோட உடன் பிறந்த சகோதரர் முடித்திருக்கக்கூடிய மனைவியா, மைனியா, அவவும் அந்நிய பெண் தான்.